ஜெபமலையில நாம் எப்படி மறுரூபமாகிறது? முதல் ஒரு சம்பவம் யாத்திராகமத்தின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து
நீ மலையின் மேல் என்னிடத்துல ஏறி வந்து அங்கே இரு, நான் உனக்கு கற்பலகைகளையும்
அங்கே இரு, நான் உனக்கு கற்பலகைகளையும் நீ அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு நான் எழுதின நியாயப்பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கொடுப்பேன் என்றார்.
ம் ம் இங்க மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்ல, நீ மலையின் மேல் ஏறி வந்து அங்கே இரு. நீங்க பழைய ஏற்பாட்டிலும் சரி, இங்க இயேசு கிறிஸ்துவையும் பாருங்களேன், ஜெபிக்கும்படி என்ன செய்தார்? உயர்ந்த மலையின் மேல் ஏறி போனார். பாஸ்டர், மலை அங்கெல்லாம் இருந்துச்சு, நாங்க எந்த மலைக்கு ஏறி போறது? ஏன் கர்த்தர் மலைக்கு ஏறி வா, மலையில போய் ஜெபித்த அப்படின்னா, அதனுடைய முக்கிய நோக்கம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு இடம், எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு இடம். அதுக்கு தான் ஆண்டவர் என்ன செய்தாரு? மலையில போய் ஜெபித்தார். தன் பரிசுத்தவான்களோடு தனிமையில பேசுவதற்கு கர்த்தர் நீ உலக பிரகாரமா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஒதுக்கிட்டு நானும் நீ மட்டும் தனிமையா டீல் பண்ணணும், அதுக்கு வான்னு சொல்லிதான் மலைக்கு வர சொன்னார். அப்ப ஜெபம் என்ன தெரியுங்களா? நானும் என் தேவனும் மட்டும் தனிமையில் உறவாடுகிற நேரத்துக்கு பேரு தான் ஜெபம். இடையில கிச்சன் வேலையும் வரக்கூடாது, செல்போனும் வரக்கூடாது, வீட்டு காரியத்தையும் பார்த்துக்க கூடாது, மற்ற விஷயங்களோடவும் உறவாடிட்டு ஜெபிக்க கூடாது. சில பேர் ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபமும் பண்ணிக்குவாங்க, மற்ற வேலையும் பார்த்துக்குவாங்க, சமையலையும் செஞ்சுக்குவாங்க, வந்து ஜெபமும் பண்ணிக்குவாங்க, ஃபோனும் பேசிக்குவோம், ஜெபமும் பண்ணிக்குவோம். இது ரொம்ப சரியான ஒரு காரியம் இல்லை. ஏன் ஆண்டவர் மலைக்கு வா மலைக்கு வான்றாருன்னா, நீ தனிமையில் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நான் மட்டும் நான் பேசுறதை நீ கேட்கணும், அந்த நோக்கத்தோட வா. அதுக்கு தான் கர்த்தர் மலைக்கு வா மலைக்கு வான்னு பழைய ஏற்பாட்டிலையும் கர்த்தர் சொல்லுவார், இயேசுவும் ஜெபித்தார். சரி, இங்க மோசே பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ மலையில ஏறி வந்து அங்கே இரு. எதுக்கு வர சொன்னாரு? அங்க ஆண்டவர் வந்து நிறைய பிரமாணங்களை ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டிய வார்த்தைகளை மோசே மூலம் கொடுப்பதற்கும், அந்த பத்து கட்டளையில் உள்ள அந்த கற்பலகைய ஜனங்களுக்காக மோசே மூலம் கொடுப்பதற்கும் கர்த்தர் மோசே என்ன சொன்னாரு? மலைக்கு வான்னு சொன்னார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து மோசேக்கு இது புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடியே நிறைய நேரங்கள் அடிக்கடி மலைக்கு போகிற அனுபவம் உண்டு. நிறைய டைம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுவார், மலைக்கு வா மோசே அப்படின்வாரு. மோசே மலைக்கு போவாரு, கர்த்தர் சொல்ற வார்த்தை கேட்பாரு, வந்து ஜனங்களுக்கு சொல்லுவார். ஸோ இப்போ இந்த இருபத்தி நாலு அதிகாரங்கிறது புதுசு கிடையாது மோசேக்கு. இதுக்கு முன்பு பல முறை மலைக்கு போயிருக்கிறார். நீங்க என்ன வசனம் குறிச்சு வச்சுக்கோங்க. யாத்திராகமத்தின் புத்தகம் பத்தொன்பது அதிகாரம் மூணாம் வசனத்திலேயும், பத்தொன்பது அதிகாரம் இருபதாவது வசனத்திலேயும், இருபதாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்திலையும் நீங்க இந்த சம்பவ வசனத்தெல்லாம் வாசித்தீங்கன்னா, ஏற்கனவே மோசே இதே போல கர்த்தர் மலைக்கு வானுவாரு, மோசே போவாரு, கர்த்தர் சொல்ற வார்த்தையெல்லாம் கேட்டுக்கொண்டு வந்து ஜனங்களுக்கு சொல்லுவார். ஆனா இப்ப கர்த்தர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. அந்த இருபத்தி நாலு அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல, நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து அங்கே இரு, ஸ்டே பண்ணு அப்படின்ற.
ஏறி வந்து அங்கே இரு இரு.
இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. மலைக்கு போவாரு, கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை கீழே வந்து சொல்லுவாரு. ஒரு முறை கர்த்தர் மலைக்கு மேல வான்னுவாரு. போன உடனே மோசே ஆண்டவர் சொல்லுவாரு, நீ கீழே போய் ஜனங்கள்ட்ட சொல்லு, ஒருத்தனும் மலை மேல வரக்கூடாது போய் சொல்லிட்டு வான்னுவாரு. ஆண்டவர் நான் சொல்லிட்டேன் ஆண்டவரே, பரவாயில்ல போய் சொல்லிட்டு வான்னுவாரு. உடனே இறங்கி கீழே வருவார். ஏப்பா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த மலைக்கு மேல என்ன செய்யாதீங்க, வந்துடாதீங்க. இப்படி பல விஷயங்கள் போவாரு, கேட்பாரு, வந்து சொல்லுவாரு. ஆனா இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அங்க ஏறி வந்து அங்க இரு, அங்க தனிமையா இரு, காத்திரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுவரைக்கும் மோசேயின் ஜெப வாழ்க்கையை விட அவன் ஜெப வாழ்க்கையை இன்னும் கர்த்தர் மகிமையாய் மாற்ற, மறுரூபமாக்க தேவன் தனித்திருக்கும்படி மலைக்கு வர சொன்னார். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? இதுவரைக்கும் மோசே பலமுறை ஜெபித்திருக்கிறார். இப்போ அவர் ஜெப வாழ்க்கை கொஞ்சம் டியூன் பண்றார் கர்த்தர், கொஞ்சம் மறுரூபமாக்குறாரு. நாம் எல்லாருமே ஜெபிக்கிறவங்க தான். பிரச்சனைகளுக்காக ஜெபித்திருக்கிறோம், தேவைகளுக்காக ஜெபித்திருக்கிறோம், ஒருவேளை சபைக்காக ஜெபித்திருப்போம், தேசத்துக்காக ஜெபித்திருப்போம், அக்கம் பக்கத்துக்காக ஜெபித்திருப்போம். நாம் பல விதங்களில் பல விண்ணப்பங்களுக்கு ஜெபித்தவர்கள் தான். ஆனாலும் கர்த்தர் மோசேயின் ஜெப வாழ்க்கையை மறுரூபமாக்கினது போல இன்னைக்கு நம்ம வாழ்க்கை கொஞ்சம் மறுரூபமாக்க விரும்புகிறார். எப்படின்னா, நாம் தேவைகளுக்காக விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக மாத்திரம் அல்ல, நம்முடைய ஜீவியம் மாறுகிற அளவுக்கு நாம் ஜெபிக்கிறவர்களாக மாற வேண்டும் என்பதை ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அல்லேலூயா.